ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Nadhi vlog. இன்றைக்கி வந்து ரோஸ் செடி எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து செம்மண்ணும் தொழு உரம் எடுத்திருக்கேன். தொழு உரம்னா நம்ம வந்து மாட்டு சாணம் இதெல்லாம் போட்டு வைப்போம் இல்லையா, நிலத்துல நாங்கள் பூச்செடி வச்சுருக்கோம், முல்லை செடி. அதுக்கு போடுறதுக்காக நாங்கள் எடுத்துகிட்டு வருவோம். டிராக்டரில் வந்து ஒரு லோடு இவ்வளோன்னு சொல்லிட்டு ஓட்டிகிட்டு வருவோம். அதை மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன் நான் ரெண்டு செடிக்குமே. இது வந்து ஒவ்வொரு ரோஸாக தான் பூக்கும், பெரிய ரோஸாக தான் பூக்கும். எவ்வளோ ஆர ஃபேண்டா ஆரஞ்சு இது வந்து எவ்வளோ பெருசாக பூத்துருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது நியூ இயர் அப்போ பூத்த செ பூ இது. அப்போ தான் நியூ இயர் அப்போ வந்து பாதி மொட்டாக இருந்தது. இன்றைக்கி தான் வந்து ஃபுல்லாக விரிஞ்சிருந்தது இது. இன்றைக்கி தான் கட் பண்ண அந்த பூ எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி அந்த டபுள் டிலைட்டு பட்டன் ரோஸ், அது பெரிய ரோஸ் கிடையாது, பெருசு தான் ஒன்று வாங்கி வைக்கணும் நான். பட்டன் ரோஸு, அந்த பட்டன் ரோஸும் பார்த்திங்கன்னா பெருசாக தான், குட்டி, அது வந்து பட்டன் இல்லையா, குட்டி குட்டியாக தான் வருது அது. இது வந்து ஆரஞ்சு வந்து சூப்பராக இருக்குங்க. ஃபேண்டா ஆரஞ்சு நல்லா பெரிய பெரிய மொட்டாக வருது. மொட்டு வரும்போதே பூவும் நல்லா பெருசாக விரிஞ்சு வருது. நான் ரோஸ் செடிக்கு எல்லாத்துக்குமே வந்து செம்மண்ணும் அந்த வந்து ஆட்டுச்சாணம் ஆட்டுச்சாணம் கொஞ்சம் மாட்டுச்சாணம் கொஞ்சம் போடுறேன் நான். வேறு எதுவும் அதுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா கொடுக்கறதில்ல. ஆனால் இதில் தான் அந்த டபுள் டிலைட் பன் பட்டன் ரோஸில் தான் வந்து இந்த மொட்டுக்கிட்ட பூச்சி வந்திருக்குங்க. அது சரி, ஆனால் அந்த பூச்சி வந்ததுன்னா எப்படின்னா, பூச்சி இல்லாமல் இருக்கும்போது நல்லா மொட்டு பெருசாக வந்து விரியுது, கொஞ்சம் சைஸ் பெருசாக தான் வருது. இந்த பூச்சி இருக்கும்போது குட்டியாக இருக்கும்போதே ஓப்பன் ஆகிடுதுங்க. அது அந்த பெட்டல்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆகிடுது. ஓப்பன் ஆகிட்டு குட்டியிலே பூத்த மாதிரி அதை காமிக்குது. இன்னும் கிள்ளவே இல்லை, ரெண்டுமே வந்து பூத்துருக்கு. இந்த மொட்டு இன்னொரு மொட்டு ரெண்டு மொட்டுமே பூத்துருக்கு. ஆனால் கிள்ளவே இல்லை நான். பூக்காத மொட்டுலேயும் அதே மாதிரி தான் இருக்குது. இந்த பாருங்கள், இது பூக்காத மொட்டு, இதுவும் அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் கிள்ளவே இல்லை. இதில் இப்போ தான் வந்து பூச்சி வைக்க ஆரம்பிக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் வருது இதில். சரி, கட் பண்ணியாச்சு போட்டுடலாமான்னு பார்த்துட்டு இருக்கிறேன் நான் மொட்டு மட்டும். ஏன்னா அது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அந்த பூச்சி. அதுக்கு வந்து என்ன தெளிக்கிறதுன்னு தெரியல. சரி, இந்த இது பஞ்சகவ்யம் சொல்லுவாங்க இல்லையா, அதை தான் அந்த பஞ்சகவ்ய உரத்தை தான் ரெடி பண்ணி வைக்கலாம். ரெடி பண்ணிவிட்டு ஸ்ப்ரே பண்ணலாம். ஸ்ப்ரே பண்ணால் அது கொஞ்சம் இதுவாக இருக்கும் இல்லைங்களா, அதை தான் பார்க்க போகிறேன். அதை பார்த்துட்டு எப்படி இருக்குது அதனுடைய ரிசல்ட்டுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் நான். எப்படி இருக்குது என்னுடைய மெயின்டெனன்ஸுன்னு சொல்லுங்கள் ரோஜாப்பூ செடிக்கு. ஆனால் நான் போடுறது வந்து ஆட்டு சாணமும் மாட்டு சாணம் தான் முக்கியமாக போடுறேங்க நான். எப்பயாச்சும் ஒரு வாட்டி என்பிகே இல்லைன்னா டிஏபி கொடுப்பேன் நான். எப்படி இருக்குது என்னோடய வீடியோன்னு சொல்லுங்கள். மா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். ஏதாச்சும் இதெல்லாம் மைனஸாக இருந்தால் நான் எதனா தப்பாக சொல்லியிருந்தேன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்தாலும் கமெண்ட் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். என் ரோஸ் செடியெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி நான் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.